அப்போஸ்தலருடைய புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
நம்முடைய யாவாகிய யாஷுவா மெசியாவின் நாமத்திற்காக தங்கள் பிராணனையும் ஒப்புக்கொடுக்க துணிந்தவர்களும் எங்களுக்கு பிரியமானவர்களுமாயிருக்கிற பர்னபா, பவுல் என்பவர்களோடு கூட.
ம் ஆமென். இப்ப ஜீவனாகிய ஆவியை ஒப்பு கொடுக்கணும். சரீரத்தை கொடுத்துட்டீங்க, அது வித்தியாசமான குணம் உள்ளது. இந்த சரீரத்தை தேவனுக்கென்று அர்ப்பணம் பண்ணி சரீரத்தினுடைய மாம்ச இச்சைகளை அப்புறப்படுத்த வேண்டும். அதுபோல இந்த ஆத்துமா பொல்லாதவைகளை சிந்தித்து தீயவைகளை யோசனை பண்ணி நம்முடைய சரீரத்தையும் நம்முடைய ஆத்துமாவையும் கரைப்படுத்தக்கூடிய வல்லமை உள்ளது. இதை ரெண்டையுமே தேவ சமூகத்தில் கொடுக்கணும், அர்ப்பணம் பண்ணணும். இப்போ மூணாவதாக அர்ப்பணம் பண்ண வேண்டிய ஒரு காரியம் ஜீவன், அது ஆவி. அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய ஜீவனை நாம் எப்படி நினைத்திருக்கிறோம்? நமக்கு ஒரு பயம் தெரியுமா? சாவு வருது அப்படின்னா என்ன நினைப்பீங்க? சரி பரவாயில்ல, சாவு வரட்டும், நான் போவேன், ரெடி. எத்தனை பேர் இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ஒரு பயம், சாவா? அப்போ இருட்டு இருட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வருமா, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா நான் பரவாயில்ல, அதுக்குள்ளே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். உங்களுக்கு தெரியுமா, சாவு யார்ட்டையும் சொல்லாது, முன்னறிவிச்சிட்டு வராது. அப்புறம் எப்படி போய் சாவிட்ட போய் எனக்கு இப்போ சாவு வராது அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? ஏன் நாளைக்கு வரும் சாவு அப்படின்னு நினைக்காதவங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க? நினைக்கிறதே இல்லையே. சாவை நினைச்சு மனம் திரும்புறவங்க இல்லை, சாவை நினைச்சு பயப்படுறவங்க இங்க இருக்கிறீங்க. நமக்குள்ளால வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? சாவை எதிர்த்து நிற்கணும். பிசாசையே எதிர்த்து நிற்கல, அப்புறம் எப்படி சாவை எதிர்த்து நிற்போம்? இது சொல்லாம கொள்ளாம வரக்கூடிய சாவு. பிசாசு தான் தெரியுமே, கிரியைகளிலாவது தெரியும். அந்த பிசாசையே எதிர்த்து நிக்கல, அப்புறம் எப்படி சாவை எதிர்த்து நிக்கணும்? வேதம் சொல்லுது, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? எதிர்த்து நில்லு. நிக்க மாட்டேங்கிற, பயப்படுற. இங்க பயப்படுவதற்காக கொடுக்கப்பட்டதில்லை இது. எல்லா மனிதனும் மேலிருந்து இங்க வந்தது உண்மையானால் அத்தனை பேரும் இந்த இடத்தை விட்டு கடந்து போகணும். அது எங்க போகணும்னு உனக்கு தான் தெரியும், நான் அதுக்கு வரல. ஆனா நீ போய்தான் ஆகணும். யாருக்கும் இங்கே நிரந்தரமாக இருக்க முடியாது, முடியாது. அல்லேலூயா. கழிந்த நாளிலே ஒரு சகோதரர் என்னுடைய பையனிடத்தில் பேசினார். பேசினவர் சொன்னார், கடவுளே கிடையாதியா. ஏன்னு கேட்டா, பதினாறு வயது பிள்ளை செத்து போன நேரம் கடவுள் இருந்தா அவர் அந்த பிள்ளையை காப்பாற்றி இருப்பார்ல, நல்லது, அதனால நான் கடவுளை நம்புறதில்லை அப்படின்னார். எப்படி? சாவிலிருந்து காப்பாற்றினால் கடவுள் இருக்கிறார், சாவிலிருந்து காப்பாற்றவில்லை என்றால் கடவுள் இல்லை. அநேகருடைய எண்ணங்கள் இதுதான். உன் உயிரை மட்டும் வச்சிருக்கிறாரே, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? Praise yeshua. எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து உன்னை பாதுகாத்தார் தெரியுமா? உண்மை சொல்கிறேன். நானும் என் பையனுமாக கழிஞ்ச நாளில் பைக்கில் வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு ஆர்சி சர்ச், ஒரு சின்ன டேனிங். அந்த டேனிங்கில் வர நேரம் பக்கத்தில் ஒருத்தன் என்ன செய்கிறான்னா, அவனுடைய லவ்வரை கொண்டு வண்டியில் வரான். ஒரு வயசான ஆள் அந்த ரோடை கிராஸ் பண்ணுற நேரம் அவன் தேவையில்லாமல் கெட்ட வார்த்தை போட்டான். எனக்கு அது கஷ்டமாக இருந்துச்சு. ஐயா, இந்த வயசான ஆளை போய் இப்படி பேசிட்டு போகிறானே அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இப்படி முன்ன வண்டியை கொண்டு வந்து இப்படி அவனை மூஞ்சியை பார்த்தேன். பார்த்தோம் பாருங்க, ஒரு லாரி வந்தது. அம்மோ, ஒரு செகண்டு அவ்வளவுதான், நான் தப்பிட்டேங்க. என் பையன் வண் நான் வண்டி நிறுத்திட்டேன் சைடில். என் பையன் சொல்கிறான், அப்பா இந்த பக்கம் திரும்புகிற ஹேண்டில் அந்த பக்கம் திரும்பி இருந்தது, நம்ம ரெண்டு பேரும் செத்துருப்போம். என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா என்ன பாதுகாத்தார், அவ்வளோதான் கான்செப்ட். மரண தருவாயில் என் தேவன் என்னை காப்பாற்றினார். அதுக்கு முன்னாடி ஆயிரம் பிரச்சனைகள், இதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. என்ன அவர் காத்தாரா? இது அந்த மனுஷனுக்கு புரியல. பதினாறு வயசு பிள்ளை செத்து போச்சு, ரைட்டு போட்டோம். அதுக்கு நியமிக்கப்பட்ட டேட்டில் அது போச்சு. உங்க எல்லாருக்கும் ஒரு டேட் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். இந்த டேட்டை நீங்கள் தாண்ட மாட்டீங்க, யாராக இருந்தாலும் சரி. ஆனால் அதுக்குள்ளால நீங்கள் தேவனை தேடி ஆகணும். எப்போ? வேதம் திட்டவட்டமாக சொல்லுது, உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. ஏன்னா நீ வாலிப பிராயம் தாண்ட மாட்ட. அப்படி தாண்டி போனால் வாலிப பிராயத்துக்கு பிறகு நீ தேவனை தேட முடியாது. ஆனபடியினால் வாலிப பிராயத்தில் தேவனை தேடு. இதுதான் வேதம். நம்ம தேடுறோமா? சபையில வர்றோம், உள்ள வந்த பிறகுதான் பாவம் ஜாஸ்தி செய்யறோம். தெரியுமா உங்களுக்கு? உள்ள வராதவனுக்கு கற்பனை தெரியாது, சட்டத்திட்டங்கள் தெரியாது. அவன் தன் மனம் போற போக்கில் வாழ்கிறான். ஆனா அவனுக்கு சட்டம் தெரியாததுனால அறியாமல் செய்த பாவத்தை வசனம் தெரியும்ல, தேவன் எண்ண மாட்டார். இங்க வந்த பிறகு சட்டம் தெரியுது, வேதம் தெரியுது. ஆனா வேதத்துக்கு விரோதமாய், சட்டத்திற்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறோம். எப்படி விடுவாரு?
Praise yeshua. இங்க எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறார், நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். இங்க ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார் சொல்லல. வேதத்தின் ஆழத்தையும் பாவத்தையும் பாவ பாரம்பரியத்தையும் பரலோகத்தின் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனாலும் நாம் மனம் திரும்புவதில்லை. ஏன்? துணிகரம். நான் சபைக்குள் வந்து விட்டேன், தேவன் என்னை பாதுகாப்பார். நினப்பு பிழப்ப கெடுக்கும். முதல்ல புரிஞ்சுக்கோ, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் இருந்தபோது இந்த அளவு உபத்திரவம் இல்லை. பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட பிறகு, செங்கடலை கடந்த பிறகு, அதாவது ஞானஸ்நானம் எடுத்த பின்பு மறுபூமி ஆகிய பாலைவனத்தில் நடந்து வந்த போது, அதாவது உன்னுடைய விசுவாச பிரயாணத்தை நீ துவக்கிற பிறகு, தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை நீ செய்தால் உன்னை தொலைச்சு கட்டிடுவார். அதுக்கு உதாரணம் இஸ்ரவேல் ஜனம். அது மட்டுமா, நான் அநேக பரிசுத்தவான்களை பார்க்கிறேன். சிம்சோனை கொண்டு தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். காத்திருந்து பெற்றுக் கொண்டவள் தேவனுடைய முன்குறிப்பின்படி அவன் பிறக்கிற போதே நசரேயனாய் பிறக்கிறான். ஆனால் கண் செய்த பாவத்திற்காக அவனுடைய கண் புடுங்கப்பட்டு வேடிக்கை பொருளானான் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்களும் நானும் கண்ணால செய்கிற பாவம் தனி, சரீரத்தால செய்கிற பாவம் தனி, அவயங்களினால் செய்கிற பாவம் தனி, சிந்தனையினால் செய்கிற பாவம் தனி என்று சொல்லி ஒரு பெரும்பட்டியல் இருக்கிறது. நமக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும்? காலம் கடந்து போய் கொண்டிருக்கிறபடியினால் துணிகரம், எனக்கு தண்டனை வரவில்லையே என்கின்ற துணிகரம், தேவன் என்னை கண்டுகொள்ளவில்லை என்கின்ற துணிகரம் ஆனபடியினால் நாம் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சத்துரு உங்களை அநியாயம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். தேவன் கைவிட்டு விட்டார், ஆனபடியினால் சத்துரு உங்களை அவன் கையில் எடுத்து விட்டான். இனி சமாதானத்துக்கு இடமில்லை, இனி சந்தோஷத்திற்கு இடமில்லை, இனி நிம்மதிக்கு இடமில்லை, இனி தேவனுடைய ராஜ்யத்திற்கு இடமில்லை. ஏன்? நாம் இப்போது இருப்பது பாவத்தினுடைய ஊடாய் சத்துருடைய கைகளில்.